ஐயா அவர்கள் என்னை கூப்பிட்டாங்க. இந்த மாதிரி ராணி அம்மா வந்து இந்த இயற்கை இது பண்ணிட்டு இருக்காங்க, நீங்கள் வரணும் அப்படின்னு சொன்னாங்க. சரின்னு ஒத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் இங்கே வந்து பார்த்தா தான் ஒரு பெரிய க கடையை சா சாப்பு பெரிய ஷாப்பே வச்சுருக்காங்க. அது மட்டும் இல்லை, இப்போ நான் சாப்பிட்றது வந்து பிரண்டை சட்னி, அப்புறம் வந்து முருங்கை முருங்கை லேகியம் எல்லாம் நம்ம அந்த டாக்டர் தான் கொடுத்தாரு, நாச்சிமுத்தையா. அதை சாப்பிட்றேன் இப்போ கொஞ்ச நாளாக கொஞ்ச நாளாக. அதுக்கப்புறம் இப்போ மா மாறன் ஐயா வந்து சொன்னாங்க, இந்த மாதிரி நீங்கள் காஃபி டீ சாப்பிடாதீங்க அப்படின்ட்டு. நான் அதுதான் நிறையா சாப்பிடுவேன். இன்னையிலேருந்து நிப்பாட்டிடுவேன். ஆமாம், எப்படின்னா அது ஆப்புங்க யார் என்ன இப்போ முன்னையெல்லாம் வந்து நம்ம ட்ரெயினில் போக முடியாது, பஸ்ஸில் போக முடியாது. மூட்டை பூச்சி அவ்வளவு கடிக்கும் தெரியுமா? முன்ன ஆ ஆமாம், இதெல்லாம் இருக்கும். இப்போ அந்த மூட்டை பூச்சி நம்மளை கடிச்சால செத்துல சருகாயிடலாம். அது செத்து போனாலும் பரவாயில்ல, சரு சருகே ஆகிடலாம். அப்போ நம்மள்கிட்ட அவ்வளோ வசத்தன்மை நம்மள்கிட்ட உடம்பு ஓடிக்கிட்டு. இப்போ இதை கேட்கும் போது வந்து தெரியுது, எங்கள் மருமைய அவர் மகன் எல்லா பேரும் வீட்டில் எல்லாருமே டாக்டர் எங்கள் வீட்டில். ஆனால் இடையில ஆட்டாட்சி வந்து எல்லாரையும் மாற்றிக்கிட்டு இருக்காங்க. அது பெரிய, அதாவது ஐஏஎஸ் கேட்டகரியில் வந்து வாழ்ந்துட்டு ரிட்டையர்டாக வந்து இதை ஆரம்பிச்சிருக்காரு. இயற்கை மருத்துவத்தை ஆரம்பிச்சிருக்காங்க. அதுக்கு குருநாதர் யாருன்னா அந்த அம்மா தானா, ராணி அம்மா. அதுக்கப்புறம் மகன் ஐயா வந்து இயற்கை விவசாய ஐயா நாமக்கல் ஐயா, கரூர் கரூர் பக்கம் தானே, கொஞ்சம் தள்ளி சொல்லிட்டேன். அதனால நம்ம எல்லாருமே இந்த அரசியல் வந்து கண்டிப்பாக சாப்பிடணும். நான் பர்மாவுக்கு போனேன். பர்மாவில் வந்து இந்த கருப்பு கவுளி தான் ஸ்வீட்டில் இருந்து எல்லாமே அரிசி முதற்கொண்டு பர்மாவில் இந்த கவுளியை தான் சாப்பிட்றாங்க. நல்லா தெம்பாக இருக்காங்க. மூணு முகம் வளையுது.
அப்படி ஒரு அரிசி. இப்படி எங்கே பார்த்தாலும் இப்போ வந்து இயற்கையாக சாப்பிட ஆரம்பிச்சாங்க. இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக மாறுறாங்க. இன்னும் ஒரு பத்து வருஷத்துல எல்லாம் சரியாயிடும். எல்லாரும் இப்போ பூஜை இது பண்ணாலும் எல்லாம் ஐயா வந்து இங்கே நேரடியாங்க.
முன்னாடி நிக்கிறவங்க முதுகெல்லாம் நல்லா இருக்குப்பா, ரொம்ப அருமையா இருக்கு முதுகு.
ஏப்பா ஏய் சும்மா இரு. ஏன் இப்படியே எப்போ நம்ம இயற்கையாக சாப்பிட்றோமோ அப்போ தான் நல்லது. இப்போ ஐயா வயசு என் வயசுல ஒன்று தான். அவர் ஐம்பத்தி மூணு, நான் ஐம்பத்தி மூணு. இப்படி நாம் பெரும்பாலும் ஐநூறு எடுத்துக்குவேன் எடுத்துக்குவேன். சில சமயம் இந்த ஐஸ் வாட்டர் இதெல்லாம் சாப்பிட்டு நானே இருமி நானே சரி பண்ணி அப்புறம் சுடுதண்ணி நிறைய ஊற்றி சரி பண்ணுவேன். இந்த தேங்காய் பழப்படம் இருக்க அது வந்து திருநெல்வேலியில் எனக்கு ஒரு அது என்ன சாத்தான்குளம் சாத்தான்குளம் பஸ் ஸ்டாண்டில்
நான் இறந்து போனேன்.
பியோ அப்படியா அங்கே ஒருத்தர் சாப்பிட சொன்னாரு இதை. அப்போ நான் கேட்கல. இப்போ சொன்ன பிறகுதான் எனக்கு எனக்கு கரெக்டாக அது அவன் அவன் இந்த பஸ் ஸ்டாண்டுக்குள்ள நான் போயிருக்கிறேன்.
பண்ணப்பாறை ஊர் பண்ணப்பாறை.
அப்படி வந்து இதுக்குதான் இப்போ கேட்கும்போது எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. தேங்காயில் அவர் சொன்னார், இவர் வந்து சொல்ல சொன்னார், தேங்காய் பழமும் அவ்வளோ நல்லது. அது சுட்டு சட்டியில் வச்சு இருந்தால் அது கொலஸ்ட்ரால் ஆயிடும். அப்படியா? ஆமாம். நீங்கள் வந்து இயற்கையாக வாழ கற்றுக்குங்க. உங்கள் பிள்ளைகளுக்கு சொல்லி சொல்லி கொடுத்தாங்க. மரணையா சொன்ன மாதிரி பிள்ளைகளுக்கு செல்லை கொடுத்து பழக்காதீங்க. அது அதை அதை வந்து ரொம்ப அடிமையாக்கிறோம், ரொம்ப அடிமையாக்கிறோம். ரெண்டாவது ஒழுங்காக படிக்காதுங்க. பிள்ளைகளுக்கு மட்டும் செல்லம் கொடுக்காதீங்க. செல்லம் கொடுத்தா உங்களை ஏடிஎம் கார்டு மாதிரி ஆக்கிவிடும் பிள்ளைங்க. அது கேட்டால் வாங்கி கொடுக்க கொடுக்கக்கூடாது. எப்பவுமே வாங்கி கொடுக்காதீங்க. அது கெட்டு போக வாய்ப்பு இருக்கும் பின்னாடி. அதனால பிள்ளைங்க செல்லம் கொடுக்காம நல்லா படிக்க வைங்க. நல்லா இனிமேல் வருங்காலத்துக்கு படிப்பு தான் தேவை. நாங்கள் எப்படியோ கல்வி எழுந்திரிச்சுனா நான் படிக்கல ஆச்சுன்னா இப்போ இனிமேல் வந்து படிப்பு தான், படிப்பு தான் பெரிய மூலதனம். கண்டிப்பாக எல்லா பிள்ளைகளும் நல்லா படிக்கணும்னு இந்த இயற்கை விவசாயம் ராணியம்மா ஐயா நாகமுத்து ஐயா இயற்கை வாழ்வியல் மையம் இது வந்து இன்னும் மேலும் மேலும் நல்லா வளரணும் வளரணும்னு ஆண்டவனை வேண்டிக்கிறேன். வணக்கம். வந்து.
தெரிவித்துக்கிறேன்.